வணக்கம் நண்பர்களே. எங்கள் வீட்டுக்கார்ட்ட எங்க இந்த தடவை அதிசயம் கூட்டிகிட்டு போயிட்டீங்க, அடுத்து குற்றாலம் கூப்பிட்டு போங்கன்னு சொன்னால், உனக்கு குற்றாலம் தானே போகணும், கண்ணை மூடு அப்படின்ட்டாரு. சரி கண்ணை மூடி திரும்பி பார்த்தா அதிசயத்துக்குள்ளே சின்ன குற்றாலம் இருக்குங்க. அது பேர் அதிசய குற்றாலமாக. செம்மையாக இருந்துச்சுங்க. உண்மையிலே பார்க்கவேவும் பிரமிக்கும் மாதிரி இருந்துச்சுங்க. பிள்ளைங்கள்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த குட்டியம்மாலாம் தண்ணியை விட்டு வரவே மாட்டிட்டுருச்சுங்க. கிறிஷ் அதை கடையிலையும் பாப்பு குட்டி எல்லோரும் பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலே அதிசயமாக தாங்க இருந்துச்சு. குற்றாலத்தவே கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்கங்க. அங்கே பாருங்கள் தீத்தியெல்லாம் எப்படி குளிக்கிறாங்கன்ட்டு. அப்படியே சட சட சடன்னு தண்ணி அப்படியே குளு குளு குளுன்னு வந்துச்சுங்க. நான் எப்பா ரொம்ப தலை வலிக்குதுடான்ட்டேன். ஏன்னா அவ்வளோ தண்ணி குளு குளுன்னு வந்துச்சு. அங்கே பாருங்க எப்படி என்ஜாய் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணி குளிக்குதுங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரே இடத்துல கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டாருங்க. அதிசயம் வேணுமா, குற்றாலம் வேணுமா, மெரினா பீச் வேணுமா, எல்லாத்தையும் பார்த்துக்கோ, சந்தோஷப்பட்டுக்கோ, இன்னும் ஒரு வேறு எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேன்ட்டாருங்க. பாருங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அடுத்து பாருங்கள் எங்கள் சேஷ்டி குட்டியை கீழே இறங்கி வந்து அம்மா நீ வாம்மா வீடியோ எடுக்கிறத விட்டுட்டுன்னு கூப்பிட்டாங்க. நான் வரலன்ட்டேன். பாருங்கள் பாப்பு குட்டி எப்படி குளிச்சுட்ருக்காங்கன்ட்டு. இவங்களுக்கு தான் ஓவர் என்ஜாய், இந்த பாப்பு குட்டிக்கு தான். அம்மா சூப்பராக இருக்குது வாமா வாமா வீடியோ எடுக்கிறத விட்டு வாமாண்டாங்க. நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி வாங்க வெளியில் போவோம் வீட்டுக்கு கிளம்புனா பாப்பு குட்டி கடைசியில் பலூன் எடுத்து வச்சு அது மேலே உட்காந்துட்டு அம்மா நான் வரலம்மா நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னுட்டு இருக்கு. இந்த பாப்பு குட்டியோட அட்டகாசம் இருக்கே தாங்க முடியல. செம்மையாக என்ஜாய் பண்ணால் அதிசயமே உண்மையிலே அதிசயமாக இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த அட்வென்ச்சரில் சர்க்கிள் தான் சூப்பராக இருந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக சுற்றி பார்த்தாங்க. எங்கள் வீடியோவோட அதிசயத்தை பற்றி ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends. Okay.